ஓகேங்களா? கரலை வந்துட்டு ஒரு வெயிட்டான ஒரு பொருளை ரோப்பில் கட்டி தொங்க விட்டுருக்கப்ப நினச்சிக்கங்க.
ம்
அப்போ இது பெண்டுலம் மாதிரி அலையுது இல்லைங்களா?
ஸ்விங் ஆகிட்டே இருக்குமா?
அப்போது இதை நம்மளுடைய ஸ்ட்ரிங், அந்த கயிறு கனெக்ட் பண்ண ஸ்ட்ரிங்கு, இதை நம்மளோட அச்சு. இதை ஸ்விங் பண்ணும்போது எந்த மோஷனில் ஸ்விங் பண்ணுறோம்னு சொல்லி இதுக்கு முன்னாடி வார்ம் அப் பண்ணிருக்கணும். கண்டிப்பாக ஒர்க் அவுட் பண்ணி வார்ம் அப் பண்ணணும். பட் பேசிக்காக பண்ணும்பொழுது இதை ஜஸ்ட் அந்த ஸ்விங்கை நம்ம அலைய விடுறோம். அலைய விடும்போது அதை கண்ட்ரோல் பண்ணி நிறுத்துறோம். இதை ரொட்டேட் பண்ணுறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. நார்மலாக எல்லாம் ஜிம் போகிறவங்களே எடுத்துகிட்டு அப்படி சுற்றிட்டு அப்படி பண்ணிட்டுலாம் இருப்பாங்க இல்லைங்களா? அது வந்துட்டு தவறான முறை. அதனால ஷோல்டர் இன்ஜூர் ஆகுது, லெகமெண்ட் ஏர் ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு டெல்டாய்ட்ஸ் எல்லாமே பிரச்சனை வரதுக்கான காரணம் அதுதான். இந்த வந்துட்டு பேசிக்கான இந்த மாதிரி சைஸில் இருக்கிற ஒரு 2 கிலோ 3 கிலோவில் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே.
மேக்ஸிமம் ஒரு வருஷம் வரைக்கும் 5 கிலோக்கு மேலே நம்மளுடைய வெயிட்லேருந்து 10% ஒரு 50 கிலோ இருக்காங்கன்னா 5 கிலோ கரலை வரைக்கும் மேக்ஸிமம் தூக்கலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே வேண்டியதில்லை. ரொட்டேஷன்ஸ் பண்ணுவோம். அப்போது இந்த மாதிரி ரொட்டேஷன்ஸ் பண்ணும்போது அப்பர் பாடி ஃபுல்லுமே ரியாக்ட் ஆயிரும். நம்மளுடைய ஷோல்டரோட டெல்டாய்டு இருக்கு இல்லைங்களா? Deltoid muscle, elbow muscle, arms, biceps, forearm எல்லாமே ஒரு ரிஸ்ட்டு, முதல்ல ரிஸ்ட்டு தான் செம ஸ்ட்ராங் ஆகும். சிலம்பமில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு தற்காப்பு சிலம்பம் பயன்படுத்துறதை விட ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய முறை வச்சுருந்துருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 18 சோடுன்னு சொன்னாங்க. ஒத்தச்சோடு, ரெட்டைச்சோடு.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் கிஷோர். இன்னைக்கு நம்ம ஷோவோடைய கெஸ்ட் யார் இணைஞ்சிருக்காருன்னு சொல்றதுக்கு முன்னாடி, பொதுவாக செலிபிரிட்டிஸ் மேலே எல்லாருக்கும் ஒரு க்ரஷ் இருக்கும். ஆனால் இன்னைக்கு இவரால் பல செலிபிரிட்டிஸ்க்கே இவர் மேலே ஒரு க்ரஷ்ஷாக இருந்துச்சு. ரீசெண்ட் டைமில் neeya naana ஷோவில் ஒரு சின்ன ஒரு கிளிப்பிங் மூலமாக இன்னைக்கு பல மீம்ஸில் வைரலான சோழகம் ஃபவுண்டர் கவின் மாஸ்டர் தான் இன்னைக்கு நம்ம கூட கெஸ்ட்டாக இருக்காரு. மாஸ்டர் வணக்கம்.
வணக்கம்.
மாஸ்டர், இதெல்லாம் வந்து நான் படத்தில், அது வின்னர் படத்தில் ரியாஸ்கான் அவர்கள் சுற்றி அந்த டைமில் தான் பார்த்துருக்கேன். இப்போ தான் லைவாக நான் பார்க்குறேன். ரியாஸ்கானை நேரில் பார்க்க முடியல, ஆனால் கவின் மாஸ்டர் இன்னைக்கு நேரில் பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ நம்ம நேயர்களுக்காக எப்படி எடுக்கணும், எப்படி கரெக்டாக அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஒன்று சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ஷூர் ஷூர் ஷூர். எந்த எது பண்ணலாம் உங்களுக்கு அங்கே?
என் சைஸுக்கு ஏற்ற மாதிரி எடுங்க, உங்கள் சைஸுக்கு எடுத்தீங்கன்னா பெருசாக தான் எடுக்க முடியும்.
ஓகே, ஷார்ட்டாகவே பண்ணுங்கள், அதுக்கப்புறம் பெருசு பண்ணிடுவீங்களாம்மா?
ஆ ஓகே ஓகே.
இன்றைக்கே பண்ணி சொல்லி கொடுத்துட்றேன். நார்மலாக கரலை வந்துட்டு இது வந்துட்டு ஒரு பெண்டுலம் மாதிரி, ஓகேங்களா? கரலை வந்துட்டு ஒரு வெயிட்டான ஒரு பொருளை ரோப்பில் கட்டி தொங்க விட்டுருக்கப்ப நினச்சிக்கங்க.
ம்
அப்போ இது பெண்டுலம் மாதிரி அலையுது இல்லைங்களா?
ஸ்விங் ஆகிட்டே இருக்குமா?
அப்போது இதை நம்மளுடைய ஸ்ட்ரிங், அந்த கயிறு கனெக்ட் பண்ண ஸ்ட்ரிங்கு, இதை நம்மளோட அச்சு. இதை ஸ்விங் பண்ணும்போது எந்த மோஷனில் ஸ்விங் பண்ணுறோன்னு சொல்லி இதுக்கு முன்னாடி வார்ம் அப் பண்ணிருக்கணும். கண்டிப்பாக ஒர்க் அவுட் பண்ணி வார்ம் அப் பண்ணணும். பட் பேசிக்காக பண்ணும்பொழுது இதை ஜஸ்ட் அந்த ஸ்விங்கை நம்ம அலைய விடுறோம். அலைய விடும்போது அதை கண்ட்ரோல் பண்ணி நிறுத்துறோம். ஓகேங்களா? நிறுத்தும் போது இப்படி தான் நிறுத்துறோம். ஆனால் நெஞ்சுக்கு நேரம் நிறுத்துறோம், மார்புக்கு நேரம் நிறுத்துறோம். இதை நிறுத்திருக்கிறோம் இல்லைங்களா? நிறுத்துனதுலேருந்து இதை ரொட்டேட் பண்ணுறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. நார்மலாக எல்லாம் ஜிம் போகிறவங்களே எடுத்துகிட்டு அப்படி சுற்றிட்டு அப்படி பண்ணிட்டுலாம் இருப்பாங்க இல்லைங்களா? அது வந்துட்டு தவறான முறை. அதனால ஷோல்டர் இன்ஜூர் ஆகுது, லெகமெண்ட் ஏர் ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு டெல்டாய்ட்ஸ் எல்லாமே பிரச்சனை வரதுக்கான காரணம் அதுதான். பட் இது எடுக்கும்போது கரெக்டான வெயிட் ப்ரொபோர்ஷனில் நம்ம காயில் எடுத்து லாக் பண்ணி நிறுத்துவோம். இதை ஸ்விங் பண்ணும் பொழுது ஒரு ஸ்விங், அந்த ரோப் பார்த்தீங்கன்னா ஸ்விங் ஆகிற மாதிரி ஸ்விங் பண்ணிவிட்டு எடுத்து லாக் பண்ணுறோம். இதை அப் பண்ணுறோம், இந்த வெயிட்டை மேலே தூக்குறோம், தென் த்ரோ பண்ணுறோம், தென் வாங்கி வைக்கிறோம். இந்த எல்போ பார்த்தீங்கன்னா இந்த மூமெண்ட், ஒருத்தர் பின்னாடி வராங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சி இழுத்து அடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டில் தூக்குறோம், ரொட்டேட் பண்ணி அடிக்கிறோம். ஓகேங்களா?
கிளாக் இப்படி கிளாக் வைஸாக.
ஆமாம், கிளாக் வைஸில் பண்ணுறோம். இது ஆன்டி கிளாக் வைஸாக ரிவர்ஸில். ஓகேங்களா?
அப்போ நம்ம ஒன்ஸ் கிளாக் வைஸ் பண்ணிட்டோம்னா திருப்பி நெக்ஸ்ட் ஸ்டெப்பு anti clock wise.
அப்படி கிடையாது. நம்ம அதில் வந்து நாங்கள் மேக்ஸ் மினிமம் கொடுக்கும்போது 12 கவுண்ட், கிளாக் வைஸில் 12 count, anti clock wise 12 count. நிறைய நிறைய விளையாட்டு முறை இருக்குது. இது பேசிக்கான ஒரு ஸ்டெப் இது.
உங்க அந்த இப்படிலாம் வச்சுக்கணும்ல மாஸ்டர், கை பின்னாடி.
உங்களுக்கு எப்படி பிடிக்கும், இப்படி கூட இப்படின்னு கை வச்சுங்க. ஸ்விங் பண்ணுங்கள், எடுத்து லாக் பண்ணி நிறுத்துங்க, தூக்கி எல்போவில் அப்படி தூக்கி நிறுத்துங்க. நான் தான் சொல்கிறேன், இதுதான் உங்களுக்கு ஆச்சு. அப்போ இதை ஃபுல்லாக ஆட விடுங்க.
ஆ
ஆ ஆ கரெக்ட், முட்டி மேலே பற்றக்கூடாது. ஸ்விங் பண்ணுங்கள், எடுத்து லாக் பண்ணி நிறுத்துறீங்க.
ஓகே.
புரியுதுங்களா? இப்போ இங்கே தான் உங்களுக்கு ஆச்சு இருக்குது.
ஆ
இப்போ எடுத்துகிட்டு இங்கே த்ரோ பண்ணுறீங்க, தென் உங்கள் கையை வாங்கி இங்கே நிறுத்துறீங்க. ஓகேவா?
கை மட்டும் தான் வாங்குது மாஸ்டர்.
போடுங்க. கரெக்ட், எடுத்து வாங்கி நிறுத்துங்க. இப்படி வாங்கணும். உங்களுக்கு அந்த வெயிட் வந்துட்டு வாங்கி வைங்க.
இப்படி இப்படி.
கரெக்ட், குட். அதாவது தூக்கி த்ரோ பண்ணிவிட்டு வாங்குங்க. இப்படி தூக்கி, இல்லை இல்லை மேலே தூக்குங்க, ஸ்ட்ரெயிட்டாக தூக்கி த்ரோ பண்ணுறீங்க, தென் எல்போ வாங்கி வைங்க.
அப்பா, கேப்டன் விஜயகாந்த் படத்துல அந்த சாகசங்கள்லாம் ஞாபகம் வருது.
வெயிட் கம்மியாக இருக்கும் உங்களுக்கு, இல்லை வெயிட்டான கரலையில் பண்ணுறீங்களா?
இல்ல இல்ல, இதுவே எனக்கு வெயிட் ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி தான் இருக்குது என் பாடி கண்டிஷனுக்கு. ஓகே, அதாவது இந்த மாதிரி பண்ணக்கூடாதுக்கு நான் எக்ஸாம்பிள், பண்ணணுங்கிறது மாஸ்டர் எக்ஸாம்பிள். அந்த இதில் மாஸ்டர் நீங்க பொதுவா டெய்லி வந்து ப்ராக்டிஸ் பண்றது அப்படிங்கும்போது நீங்க எது வந்து எடுப்பீங்க? உங்களோட
நான் வெயிட்டான கரலையும் பண்ணுவேன், வெயிட்லெஸ்ஸான கரலையும் பண்ணுவேன். வெயிட்
ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் என்ன? ஏதாச்சும் மூமெண்ட்ஸ் ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்கா?
ஆமாம், இப்போது நம்ம பேசிக்கான கரலை பயன்படுத்துகிறோம், வெயிட் கம்மியாக பயன்படுத்துகிறோன்னா அது வந்து ரொட்டேஷன்ஸ் அதிகமாக போடலாம். அது எதுக்கு அப்படின்னா நம்மளோட எபிலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காண்டி. வெயிட் அதிகமான கரலை இருக்குது இல்லைங்களா? தொப்பை கரலையிலே பார்த்தீங்கன்னா இப்போ கதாயுதம் இருக்குது, தொப்பை கரலை இருக்குது, பொட்டி கரலை இருக்குது, நிறையா வகையான கரலை இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக பயன்படும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா எந்த கரலையாக இருந்தாலும் பண்ணக்கூடிய விதம்ன்ட்டு இருக்குது. Full body, upper body, lower body ரெண்டுமே ரியாக்ட் பண்ணி நம்ம ஒர்க் அவுட் பண்ணலாம். அதில் வந்துட்டு இந்த மாதிரி வெயிட் ப்ரொபோஷனுக்கு ஏற்ற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுவோம். இப்போது இது பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன வகையான கதை இருந்தது. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம பண்ணும்போதே வெயிட் வந்துட்டு ரொம்ப டாப் பாட்டமில் ரொம்ப பெருசாக இருக்குது, இங்கே ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குது இல்லைங்களா? அப்போ இது பண்ணும்போது இன்னும் நீங்கள் பண்ணனுடைய எஃபெக்டிவ் வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் சும்மா கையில் பிடிச்சி ஸ்விங் பண்ணிங்கன்னாவே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த பெரிய சின்ன கரலை ஸ்விங் பண்ணதுக்கும் தெரியுதுங்களா உங்களுக்கு பாட்டமில் ரொம்ப இழுத்துட்டு போயிட்டுருக்கும்.
ஆமா,
அப்போ இதை கண்ட்ரோல் பண்ணி தூக்கி நிறுத்த ட்ரை பண்ணுறீங்களா?
நீங்க தான் ட்ரை பண்ணு மாஸ்டர்.
<laughs> ஸ்விங் பண்ணி வாங்கி நிறுத்துங்க.
அதான் முடியாது, அந்த புட்றா புட்றா ஜோக் தான்.
<laughs> ஸ்விங் பண்ணி வாங்கி எல்போவில் லாக் பண்ணுங்கள் இப்படி. குட், சூப்பர். இவ்வளோதான். இப்போ இதை வச்சுட்டு நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத சும்மா நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன்.
ஓகே சார்.
இப்போ இது கதாயுதம் மாதிரி பயன்படுத்தும் போது தள்ளி வந்துடுவா.
ம்,
இப்போ கதாயுதம் மாதிரி பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்விங் வந்துட்டு அந்த ஃப்ளோவில் இருக்கணும்.
நான் எப்படி வந்துடுறேன்?
அப்படி எடுக்கும்போது ஸோ இந்த மாதிரி அந்த வெயிட்டை வந்துட்டு எப்படி கால்குலேட் பண்ணுறோன்ட்டு இருக்குது. அப்போ அந்த ஸ்விங்கை வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ரொட்டேஷனில் விடுறது. அப்போது இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு நம்ம கரலையில் பேசிக்கல்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் இப்படி எல்லாமே இந்த மாதிரி கரலையில் அந்த வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுவோம். பட் வெயிட்டு அதிகமான கரலை பண்ணும்போது ஃபுல் பாடி கோர் ஸ்ட்ரென்தனிக்காக பண்ணுறது. ரொம்ப ஹெவியாக எடுத்து ஒரு நம்ம எபிலிட்டி இன்க்ரீஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்துட்டு ஒரு 5 வருஷம் 6 வருஷம் அப்படின்னா ரெடி ஆனதுக்கப்புறமா உடம்புல எபிலிட்டி இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் பெரிய, ஏன்னா சின்ன கரலை சின்னமாக பண்ணி பேசிக்காக பண்ணிகிட்டு இருக்கும்போது வெயிட்டை தூக்கணும்னா இன்ஜூர் ஆயிரும்.
ஓகே.
நல்லா ரேஞ்சு நம்ம உடம்புல தெம்பு வந்ததுக்கப்புறமா அதுக்கேற்ற மாதிரி சாப்பிட்டுட்டு அந்த கரலை தூக்கணும்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்.
இப்போ அந்த எந்த, அதாவது குறிப்பிட்ட இவ்வளோ வருஷங்கள் இருக்குல்லவா, இந்த இயர்ஸ்க்குள்ளே நீங்கள் இந்த மாதிரிலாம் டெவலப் ஆயிடும் அப்படிங்கிறது வந்து எப்படி இப்போ எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எதுலேருந்து இப்போ போனால் கரெக்டாக இருக்கும்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த பேசிக்காக இப்போ உங்களுக்கு பேசிக்காக உங்களுக்கு இன்றைக்கி சொல்லிக் கொடுத்தேன் இல்லைங்களா, இந்த வந்துட்டு பேசிக்கான இந்த மாதிரி சைஸில் இருக்கிற ஒரு 2 கிலோ 3 கிலோவில் ஸ்டார்ட் பண்ணலாம்.
பேசிக்காக ஃப்ரெஷர்ஸ்க்கு ஸ்டார்ட் பண்ணவங்க. ஆமாம். ஓகே
மேக்ஸிமம் ஒரு வருஷம் வரைக்கும் 5 கிலோக்கு மேலே நம்மளுடைய வெயிட்லேருந்து 10% ஒரு 50 கிலோ இருக்காங்கன்னா 5 கிலோ கரலை வரைக்கும் மேக்ஸிமம் தூக்கலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே வேண்டியதில்லை. ரொம்ப அதிகமாக போக போக இந்த மாதிரி 2 கரலெலாம் போக போக இதில் ஒரு 5 கிலோ கரலை இது வரைக்கும் நம்ம பண்ணுறது வரைக்கும் ஒரு அளவுக்கு சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். பட் இதை தாண்டி ரொம்ப வெயிட் அதிகமாக போகும்போது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப அது ஹெவியாக இருக்கும். அது வந்துட்டு ஒரு 5-6 வருஷம் கழித்து நீங்கள் பயிற்சி பண்ணலாம்.
ஓகே சார். இப்போ இந்த கரலை சுற்றுறதுனால என்ன இல்லை, இப்போ ஜாயின்ஸ் அந்த மாதிரி எக்ஸாம்பிள் இருக்குல்லவா, எதுக்கெல்லாம் வந்து அது ரொம்ப எஃபெக்டிவ் நல்லா இருக்கும்?
ஓகே, இப்போ நான் இது ஒரு சும்மா ஒரு சிம்பிள் ஸ்டெப் பண்ணி காட்டுறேன், அதுலேயே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போது ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ரொட்டேஷன்ஸ் நாம் ப்ராக்டிஸ் பண்ணுறோம் இல்லைங்களா,
ஆ,
இது எல்லாமே பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி நிறையா ரொட்டேஷன்ஸ் பண்ணுவோம். அப்போது இந்த மாதிரி ரொட்டேஷன்ஸ் பண்ணும்போது அப்பர் பாடி ஃபுல்லுமே ரியாக்ட் ஆயிரும். நம்மளுடைய ஷோல்டரோட டெல்டாய்டு இருக்குது இல்லைங்களா, deltoid muscle, elbow muscle, arms, biceps, forearm எல்லாமே ஒரு ரிஸ்ட்டு, முதல்ல ரிஸ்ட்டு தான் செம ஸ்ட்ராங் ஆகும். இது எல்லாமே நம்மளுக்கு அப்பர் பாடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிரும். இதுக்கான தரை பயிற்சி பண்ணும்போது இன்னுமே நிறைய ஒரு ஃபுல் பாடி ஒர்க் அவுட் ஆகும். இது கூட சேர்த்து lower body work out, lunges, இப்போ இந்த மாதிரிலாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லோயர் பாடியும் ஃபுல்லாக ஸ்ட்ரென்தன் ஆயிரும். ஸோ இது மாதிரி நிறைய இருக்குது. இதில் ஃபுல் பாடி ஒர்க் அவுட்டும் இருக்குது. இதை கலையை கொண்டு போனோம்னா இந்த மாதிரி நிறைய வித்தியாசமான முறைகளை பயன்படுத்தும் போது ரெண்டு நம்ம லெஃப்ட் பிரைன் ரைட் பிரைன் இருக்கு இல்லைங்களா, ரெண்டுமே நல்லா ஆக்டிவேட் ஆகி நல்ல ஒரு இது கிடைக்கும்.
ஆமாம். இதை தொடர்ந்து எனக்கு இதை பார்க்கும் போதே சின்ன வயசுல எங்கள் பாட்டி இதோட கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கிறத வச்சு என்ன தொட்டுவாங்க, அதுதான் ஞாபகம் வருது. ஆனால் அவங்களே நல்லா இதெல்லாம் சுற்றிட்டு இருப்பாங்க.
ஓ
ஆனால் எனக்கு வராது. நம்ம ஊர் சுற்றுறோட சரி. அந்த இல்லை சிலம்பம் நீங்கள் ஆல்ரெடி ஷோலையும் சூப்பராகவே எல்லாமே பண்ணீங்க.
ஓகே ஓகே.
எப்படி இதோட ப்ரொசீஜர் அதை அப்படியே மறுபடியும்
ஓகே. சிலம்பம் பார்த்தீங்கன்னா ஆதித்தமிழரோட முதல் தற்காப்பு கலை சிலம்பம். இதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் தான் கர்லாக்கட்டை. கர்லாக்கட்டை ஒரு ஆயுதம் தான். அந்த சிவகணங்கள்லாம் கையில் வச்சுருப்பாங்க, அந்த மாதிரியான ஆயுதம் தான் கர்லாக்கட்டையும். அதில் நிறைய ஒர்க் அவுட் இருக்குது. இதுலேயும் அதே மாதிரி ஒர்க் அவுட்டும் இருக்குது. செய்முறை செஞ்சு காட்டுற அழகான செஞ்சு காட்டுறது இருக்குது. அடிக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம், தடுக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம், அலங்காரமாகவும் பயன்படுத்தலாம். சிலம்பமில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு தற்காப்பு சிலம்பம் பயன்படுத்துறதை விட ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய முறை வச்சுருந்துருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 18 சோடுன்னு சொன்னாங்க. ஒத்தைச்சோடு, ரெட்டைச்சோடு, பூட்டு பிரிவு. இதில் இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பூட்டு பிரிவுன்னு ஒரு மெத்தட் இருக்குது. ஸ்டிக்கை வச்சு ஒரு மனுஷனை எப்படி லாக் பண்ணுறது, எப்படி அட்டாக் பண்ணுறது, குத்து முறை, வெட்டு முறை, சமட்டு முறைன்னு சொல்லிட்டு நிறைய முறைகள் இருக்குது. சிலம்பம்ல கம்பிலும் கல்வியிலும் கடை கண்டோர் யாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அது கம்புனா சிலம்பம். சிலம்பத்தில் வந்துட்டு நம்மளால் அந்த ரீச்சை எட்ட முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதான் கம்பிலும் கல்வியிலும் கரை கண்டோர் யாரும் இல்லைன்னு சொல்கிறதுக்கான காரணம். ஸோ இது வந்துட்டு ரொம்பவுமே எனக்கு ஃபேவரட்டான ஒரு கேமு. இது உங்களுக்கு வேணால் நான் உங்களுக்கு சும்மா பண்ணி வேணால் காமிக்கிறேன்.
தாராளமாக.
இது சண்டை போடுறதுக்காக பயன்படுத்தும் போது அடிப்போம், ஓகேங்களா. அடிக்கிறதுக்காக பயன்படுத்தும் போது ஏறி அடிக்கிறது, இல்லை இந்த மாதிரி பண்ணுறது எல்லாமே அடிக்கிறதுக்காக பயன்படுத்துறது. குத்துறது, வீச்சு, அறுப்பு இதெல்லாம் பண்ணுறது எல்லாமே. அலங்காரமாக பண்ணும்போது நம்ம பேசிக்காக வந்துட்டு ரொட்டேஷன்ஸு அந்த மாதிரியான இந்த மூமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி பண்ணும்பொழுது இது வந்துட்டு ஒரு அலங்கார பாடமாக மாறும். இதுலேயே வந்துட்டு கொஞ்சம் ஹெவியாக பண்ணணும்னா இந்த மாதிரி இதில் அழகாக வச்சு பயன்படுத்தும் போது இது ஒரு நல்ல ஒரு ஆர்ட்டாக தெரியும். பட் எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இது வந்துட்டு ஒரு தற்காப்பு கலை பயன்படுத்துனால சண்டை போகிறதுக்காக பயன்படுத்தும். இதில் அடிக்கிறது, தடுக்கிறது, குத்துறது, இதில் நிறைய பாடமுறைகள் இருக்குது. கலர் விளையாட்டு, நாகம் 16, குறவஞ்சி, மரக்காணம், துலுக்கானம் அப்படி நிறைய பாடமுறைகள் இருக்குது. அதை பயன்படுத்தி இதில் வந்துட்டு சிலம்பத்தை பயன்படுத்துவோம்.
ஃபஸ்ட்டு இப்போ அதில் கேட்ட மாதிரி தான் சிலம்பத்தில் நம்ம ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கன்னா ஒரு ஃப்ரெஷருக்கு வந்து எவ்வளோ நாள் தேவைப்படும்?
ம் ம்
அந்த இது கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் பக்குவமாக எல்லாமே கற்றுக்கிறதுக்கு.
சிலம்பம் பேசிக் கற்றுக்கிறதுக்கு ஒரு 6 மாதம் தேவைப்படும், ஓகேங்களா. இப்போ 3 மாதம் 6 மாதத்துலேயே வந்துட்டு வெல்வ சாகிற மாதிரி ஒரு பில்டப் காட்டிடுறாங்க. ஏன்னா பேசிக் அது மாதிரி சுத்த தெரிஞ்சால் போதுன்ட்டு. அப்படி கிடையாது. இது சிலம்பம் வந்துட்டு நம்மளுடைய உடல் உறுப்பில் ஒன்றா மாறும். தொப்புள் கொடியில் வச்சு நாங்கள் முதல்ல வணக்கம் செலுத்துவோம். இப்படி வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா இப்படி தொப்புள் கொடியில் வச்சு தான் வணக்கமே செலுத்துவோம். அடுத்து எடுத்துருவோம். அது எதுக்கு அப்படின்னா நம்மளுடைய உடலோடு ஒன்றாக ஒட்டிடணும். இந்த சிலம்பம் நம்மளுக்குன்னு ஒரு சிலம்ப பெரம்பு இருக்கும், அதுவும் நம்ம உடலோட ஒன்றாக ஒட்டிடணும்னு சொல்லிட்டு அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதமாவது எடுத்துக்கும் பேசிக் கற்றுக்கிறதுக்கு. அதுலேருந்து ஒரு 3-4 வருஷமாவது இதில் ஒரு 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 மேட்ச் போகணும், ஒரு எக்ஸ்பர்ட் ஆகணும்னா ஒரு 3-4 வருஷம் எடுத்துக்கும். இது சொல்லிக் கொடுக்குற ரேஞ்ச் போகணும்னா அட்லீஸ்ட் ஒரு 5 வருஷத்துலேருந்து 10 வருஷம். எங்களுக்கு ஒரு 12 வருஷம் எடுத்துக்கிறதுக்கு அப்புறமா தான் மாஸ்டர்ஸ்லாம் சொல்லிக் கொடுக்குறது அலோவ் பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் இதில் நிறைய முறைகள் இருக்குது.